ம்.
கருப்பு மூணு கிலோ யாரு போடுறீங்க?
உங்க ஊர்ல எங்கேங்க இந்த மாதிரி டவுன் ஹாலு இந்த மாதிரி மளிகை சாமான பர்ச்சேஸ் பண்றதெல்லாம்?
டவுனுக்கெல்லா நாங்க போக
என்னங்கக்கா?
பக்கத்துலயே வாங்கிக்கிறோ, சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல.
ஹோல்சேல் மார்க்கெட்டு அந்த மாதிரி.
ஆ.
ரேட்டு மாறி இது வந்து
ஆ
அதே
அர மணி நேரோ ஆகு. வெயிட் பண்ணணு.
அங்க
சூப்பர் மார்க்கெட்னா உள்ள போய் இது என்னது?
இது வந்து கருப்பு கவுனி அரிசிங்க.
சரி, ஆமா ஆமா ஆ. இது வாங்குறாங்க.
என்னங்கக்கா?
இதெல்லா வாங்குறாங்களா?
சரியா கேக்கலீங்க, என்னங்கக்கா?
இதெல்லா வாங்குறாங்களா அங்கன்ன?
ஆ ஆமாங்கக்கா.
ம்.
கிலோ பாருங்க எவ்ளோன்னு.
எவ்ளோ? கிலோ எவ்ளோது?
தெரியுதுங்களா?
இருங்க இருங்க, எங்க காணோ? எவ்ளோ எண்ணூறு ரூபாயா?
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூவாங்க.
ஆ.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்க்கா.
ஒரு கிலோ.
ஆமாங்க.
பரவால்ல. உங்களுக்கே அந்த ரேட்டு தானா?
ஆமாங்க. இப்ப நம்ம கொண்டு வந்து என்ன ரேட்டுக்கு விக்குதுன்னு பாருங்க.
கொறச்சு போட்லையா?
அது ரேட் ஜாஸ்தி அந்த கடையில மட்டும் தான் கம்மி.
வெள்ளப்பூடு எத்தன
அந்த கடையில மட்டும் தான் கம்மிங்க.
ஆ.
மத்த கடைக்கு போனா நூத்தி அறுபத்தஞ்சு ரூவா, எழுவது ரூவாலா சொல்லுவாங்க இன்னு.
ஆ ஆ. வெள்ளப்பூடுல எத்தன
இந்த மாரி ஒவ்வொரு கட ரேட்டு எந்த கடையில கம்மி
வெள்ளப்பூடுல எத்தன வெரைட்டி
எந்த கடையில கம்மியா இருக்குன்னு பாத்து வாங்கணுங்க. ஆமாங்க.
ஆ.
வெள்ள பூண்டு பாருங்க எவ்ளோ ரேட்டு இருக்கு பாருங்க.
ஆ.
இதுல இது ப பட்டன் மாதிரி இருக்குங்க.
வச்சிருக்காங்களே ஒரு நாட்டு பூண்டு, மலை பூண்டு வித்தியாசமா வச்சிருப்பாங்க போல. ரச பூண்டு.
குட்டி குட்டி பட்டன் பூண்டு. இது மேல இருக்கிறதுல பெருசுங்க. இது இவ்வளோ குட்டியா இருக்கு.
மல ம் ம். ரேட் எவ்ளோ அங்கெல்லா?
ஒவ்வொரு பூண்டு ஒரு மாதிரி இருக்கு. நாட்டு பூண்டு, சைனா பூண்டு.
வட பூண்டு எவ்ளோ?
ஒரு உங்க பாக்குறேங்க்கா. ஒரு மாதிரி பாக்குறேங்க. என்ன ஃபோன்ல தனியா பேசிட்டு இருக்கேன்.
சரி, நீங்க வாங்குறத வாங்குங்க ஃபர்ஸ்ட்டு. நானே மார்க்கெட்டு போய் சுத்தி பாத்த மாரி இருக்கு போங்க.
ஒரு அஞ்சு கிலோ போட்டுருங்க. அஞ்சு. நல்லா இருக்குமா?
இதெல்லா ரெண்டு நாள்ல வித்துடுவீங்களா?
ம். அது போட்டுடலாங்களா? அது போட்டுருங்க.
ஆ.
என்னங்கக்கா?
எல்லா ரெண்டு நாள்ல வித்துருவீங்களா?
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குங்க கடையில். எங்கள் ஐட்டமே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுருக்கோம்.
வித்தாதானே நல்லது.
எங்கள் கடையில் வெளியே வந்து பேசிக்கிறேன், கேட்க மாட்டேங்குது.
சேரி சேரி சேரி. இதெல்லா பெரிய பெரிய கடையா.
<laughs>